தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் தற்போது புதுக்கோட்டை வேங்கைவயல் கிராமத்தில் இருக்காருங்கிற நிகழ்வு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து நேரில் என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காரு. அங்கே என்ன நடந்ததுங்கிறது பலருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒருவேளை தெரியாதவங்க இந்த காணொலியை முதன்முறை பார்க்குறீங்கன்னா உங்களுக்காக சின்னதாகவே சொல்கிறேன். அங்கே மக்கள் குடிநீர் வந்து குடிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய அந்த தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மலம் கலந்துருக்காங்க. இந்த நிகழ்வுனால அங்கே இருக்கவங்க எல்லாம் மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்கே இருப்பவர்கள் எல்லாம் வந்து சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு நபர்கள். அவர்கள் எல்லாம் நம் தமிழர்கள் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. திராவிடர்களை பொறுத்தவரை அவர்கள் சிறுபான்மையினர். அதனால் அதை நான் பயன்படுத்துறதுக்காக நான் சொல்லியிருந்தேனே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஆனால் சீமான் அவர்கள் அங்கே போயிட்டு அது சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் அவர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வைக்கிறாரு. அப்போ அங்கே இருக்க ஒரு நிருபர் ஒரு கேள்வி கேட்குறாரு அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா, திருமாவளவன் அவர்கள் வந்து இங்கே வள்ளுவர் கோட்டத்துக்கிட்ட ஒரு போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டத்தின் இடையே நீங்கள் வேங்கைவயல் சம்மந்தமாக, புதுக்கோட்டை நிகழ்வு சம்மந்தமாக எதுவுமே பேசலையே, நீங்கள் ஏன் அங்கே போகலங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வைக்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா மனித உரிமை ஆணையம் அங்கே போகல, அங்கே இருக்கிற அந்த ஆதி திராவிட அமைச்சர் அவரை போல அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் மேலே குற்றம் சொல்லிக்கிட்டு கடைசி வரை பார்த்தீங்கன்னா அதற்கு கொடுக்க வேண்டிய பதிலை கொடுக்காம என் கூட யாரும் வந்து நிற்கலை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி சம்மந்தமாகவும் மற்றவர்களை வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி. அதாவது அவர் இருக்க அவர் கூட்டணியில் இருக்க கட்சி தான் வந்து முதலமைச்சர் பதவியில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அது அவருக்கு தெரியுதா இல்லை தெரிஞ்சே பேசுகிறாராங்கிறது தெரியல. அப்படி அண்ணன் திருமாவளவன் பேசியதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஃபயராக ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு. அதை இந்த காணொலியுடைய முடிவில் நான் உங்களுக்கு இணைச்சி விடுறேன். இப்போ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தையும் பதிவு பண்ண வேண்டியது இருக்குது. அது என்ன அப்படின்னா, திருமாவளவனை தொடர்ந்து வன்னியரசு அவர்களும் வந்து அண்ணன் சீமானுக்கிட்ட எப்போவுமே ஒரடை இழுத்துக்கிட்டு இருக்க அந்த கரிகாலன் அப்படிங்கிற அந்த நிருபர் இருக்கார்ல, அவர் அவருடைய சேனலில் ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கார். அந்த இன்டர்வியூவில் அவர் கேட்கப்படுகிற கேள்விகள் எல்லாத்துலேயும் அண்ணன் சீமான் ஏதோ ஒரு சாதியவாதியாகத்தான் இருக்கிறார், அவர் அந்த குடிப்பெருமை பேசிக்கொண்டு தான் சுற்றுகிறார் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேசுவார். அதே விஷயத்தை தான் இங்கேயும் பேசியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லப்போனால் கரிகாலன் அவர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே வரும்போது திமுக இதற்காக எதுவும் எடுக்கலை அப்படின்ற விஷயத்த நேரடியாக கேள்வி கேட்குறாரு. அப்போது திமுகன்னு அவரோட வாயிலிருந்து ஓப்பனாக சொல்ல முடியல. திமுக அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் அந்த காணொலி பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு புரியும். கரெக்டாக பதினாறாவது நிமிடம் அந்த காணொலியில் வந்து அவர் வந்து இப்படி தடுமாறுவார். அந்த கேள்வி கேட்ட உடனே அதை பேச முடியாமல் அவர் திணறது இருக்கு பாருங்கள். உங்களுக்கு நேரடியாக ஒருத்தவரை எதிர்க்கிறதுக்கு துப்பு இல்லை. ஆனால் அது சம்மந்தமாக எதுவும் பேசாமல் ஏதோ ஒரு வகையில், அதாவது நாங்கள் வந்து போராடினா வந்து இது வந்து ஒன்றும் இல்லாத கட்சி, இது எதுக்கு போராடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்னா இவங்க ஏன் எல்லாத்துக்கும் போராடுறாங்க, இதுக்கு போராடலன்னு கேட்குறாங்க. வன்னியரசுக்கு இது நியாயமான்னு தெரியல, திருமாவளவன் அண்ணனுக்கும் இது நியாயமா அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. இதே விஷயத்தை தான் தொடர்ந்து எல்லா வகையிலும் வன்மத்தை விதைப்பதற்காகவே தமிழ் தேசியத்தின் ஒரு எதிரி போல சீமானை சித்தரிப்பது, அதாவது இவர்களுடைய தமிழ் தேசியத்துக்கு நாம் தான் எதிரின் போல சித்தரித்து நாங்கள் முழுக்க முழுக்க ஏதோ சாதியவாதிகள் அப்படிங்கிற மாதிரியே கட்டமைக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும் அந்த இடத்துல களத்தில் நின்று மக்களுக்காக யார் போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை மக்களே பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவன் அவர்களுக்கு கொடுத்த அந்த பயங்கரமான ரிப்ளைவை நான் நினச்சி விடுறேன் பாருங்கள்.
நடவடிக்கை எடுக்காத ஒரு பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு மற்றவங்களை நீங்கள் பழி சொல்லிட்டு இருக்கீங்க. யாருமே நிற்கலன்னு நான் நின்ன போராட்டங்களை நீங்கள் வந்தீங்களா? டாண்டிக்கு வந்தீங்களா? கிருஷ்ணகிரியில் நான் அந்த சிப்காட்டுக்கு எதிராக அப்போ வந்தீங்களா? தொடக்கத்துலேருந்து இந்த களத்தில் நிற்கிறது நான் வரல, என் பிள்ளைங்க நின்னாங்க. ரெண்டு அறிக்கை எத்தனை முறை பேட்டியில் கொடுத்துருக்கேன், எவ்வளோ கடுமையாக பேசியிருக்கேன். அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்படி பேசக்கூடாது. யாருமே வரல அப்படின்னா
இல்ல, பெரிய அரசியல் கட்சிகள் யாரும், சமூக நீதி பேசுற கட்சிகள் யாரும் வந்து களத்துக்கு
சமூக நீதி நீங்கள் தான் பேசுறீங்க. சமூக நீதி பேசுறது உங்கள் கட்சி தான், உங்கள் கூட்டணி கட்சி தான். நடவடிக்கை எடுக்காத உங்கள் முதல்வரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் பண்ண முடியுமா உங்களால்? நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு சொல்லுங்க? யாரு? நீங்கள் தாங்கி பிடிச்சிருக்க தலைவர் தான். அப்போ அதை பேசாமல் வந்து போகிற வரவங்கள அவர் வரல இவர் வரல. நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார் சொல்லுங்க? நீங்கள் சொல்லுங்க, ஒரு ஊடகவியலாளராக சொல்லுங்க.
இல்ல, அதையும் பேசியிருந்தாரு. அடுத்த ஆர்ப்பாட்டத்தில் குற்றம் சாட்டியிருந்தாரு.
அதாவது வன்கொடுமை வன் வன்கொடுமை
தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க எடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு.
சும்மா அதெல்லாம் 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 எங்கள் அண்ணன் பேசக்கூடாது.
தடை.